QUATER FINAL match PONNANVIDUTHI versus Vadavalam.
அணியினுடைய opening மட்டையாளர் சந்தோஷ்,
Opening பேட்ஸ்மேனா சைக்கிளில் வட சந்தோஷ், நான் சைக்கிளே சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் முத்துக்குமார்.
இரண்டு பேரும் காவல்துறை.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பாயிண்டில் போயிருக்கு.
நன்றாக ஆப்திசையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள்.
ஃபீல்டர் பெருமாள் இருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க வடவாளம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து அனதர் ஒன் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்ப பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காரு. லாங் ஆனில் 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இந்த முறை நல்லா பேட்டில் பட்டிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
ஃபீல்டரும் பின்னாடி இருந்தாங்க, ஆனால் பிடிக்க முடியல. இதையும் ரெண்டாக மாற்றிருக்காங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 டபுள்.
இதுவும் இரண்டு.
ஃபிஃப்த் ஒன் மறுச்சா அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
தான்னா 2 ரனுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். 2 பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக ஓடிக்க இருக்காங்க, ஓடிட்டாங்க.
இரண்டு ஓட்டமா?
கன்சுட்டியாக மூணாவது டபுள் இங்கே ஓடி எடுத்துக்கிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
2 சந்தோஷ். லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க முத்துக்குமார். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து மட்டும் விட்டுக் கொடுத்துள்ளார்.
முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். செகண்ட் ஓவர் பட ராமநாதன். ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் தசம்பில் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போகும், பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு. இந்த பால் எடுத்து போறாரு மாமா.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு பிகைன் தசம்பில் சந்தோஷ். செகண்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காருங்க. இது எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, ரொம்ப தூரத்துலேருந்து விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் பாண்டியன் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வடவாளம்.
அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே விஷால் சூப்பராக போட்டிருக்காருங்க. திருக்கல் பந்து டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டுக்கு போனார்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா போர் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா, ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு.
போச்சா போச்சியா போச்சா.
ஒரு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினார். பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால். இதுவும் இரண்டு ஓவர்.
2 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க வடவாளம். தேர்ட் ஓவர் பட முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் ரொம்ப லாங் தடாக இருந்தார் ஃபீல்டர். இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணியிருந்தார். இந்த முறை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணாரு.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
சூப்பரான எஃபர்ட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டருக்கு மேலே விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
நன்றாக
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வடவாளம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே குமரேசன், சீனியர் பிளேயர், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான டெலிவரி முத்துக்குமார் கையில இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்ல sub fielder single. Next one support பண்ணி போயிருக்காரு. பவுலர் கைக்கு தாங்க போயிருக்கு. Another one dot ball, no ball கொடுத்துருக்காங்க இங்கே. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். முத்துக்குமாரோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு. பிகைன் இந்த சம்பில் சான்ஸ் ஃபார் 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா சூப்பராக விரட்டி போயிருக்காருங்க. 2 ரன். ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க வடவாளம்.
முடிவடைந்துள்ளது. அடுத்ததாக
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சுங்க. விக்கெட்டு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வடவாளம்.
Next நீங்கள் பேச போனால் இங்கே பெரியசாமி பெருசாட்டுக்கான ட்ரை லோ கெப்டாக நல்லா போட்டிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, ரன் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை.
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one again தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இதை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. 3 டாட்க்கு அப்புறம் நல்லா கம்பேக் ஃப்ரம் பெரியசாமி.
4.
ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, இன்னும் 4 கிடைக்குமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க. பேக் டு பேக் 2 பவுண்டரி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பெரியசாமி.
4. தொடர்ந்து ஒரு விக்கெட், 2, 4.
4 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க வடவாளம். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட வெங்கட் ஜட்டு. ஸோ பார்க்கலாம் எப்படி போகிறாரு அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் கேட்ச்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணிட்டாங்க.
அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா? பாஸ்ட்டாக ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க. இங்கேயும் பாஸ்ட்டாக ஓடிடுறாங்களா? எஸ் ஓட்டாங்க. மிஸ்ஃபீல்டு சின்னதாக நடந்திருக்கு. 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட்.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, 4 கிடைக்குமா?
சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரிங்க. ஸோ அந்த பக்கமாக நல்லா லெக்கட்டரை திருப்புறாரு அப்படிங்கும்போது சுதாரிச்சு இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு.
4. அணிக்காக மூன்றாவது
ஒரு பவுண்ட்ரி போல ஒய்டு அதில் ஒரு ரன் ஓட போய் பெரியசாமி அவரோட விக்கெட் பறி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு. நிற்க வச்சா இங்கே மாறுறாங்களா? கடைசி பாலுங்கிறனால ரன் அவுட்டாகவே மாறிடுச்சு.
ஒரு விக்கெட்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
5 ஓவர் 39 ஓட்டங்கள் எடுத்தால் பன்னெண்டு அணியினர் வெற்றி.
இன்னிங்ஸ் முடிவில் 38 அடிச்சிருக்காங்க. 39 டார்கெட் ஃபார் பொன்னன் விடுதி. 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க, Muthukumar and Pandian. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண எல்லா மேட்சை போலவே கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயே ரகு அவர் தான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா மேட்சும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரகு ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து, ரன் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை.
எக்ஸலண்டான டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரகு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரகு.
எதுவும்
பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. இது கண்டிப்பாக தாண்டி போகும். 1 பவுன்ஸ் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன்.
6.
போன பால் செக் பண்ணிட்டு அதை 6 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை 6-இல் கொண்டு வந்திருக்காரு இங்கே முத்துக்குமார். பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நிக்கி இருந்துச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டார் பேட் கீப்பர்.
இங்கே ஒரு சலசலப்பு, ஒரு முக்கியமான கட்டம்.
போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
வடவா
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் தெளிவாக போட்டிருக்காருங்க. Excellent delivery.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6. இந்த ஓவரில் 2 6 அடிச்சிருக்காரு முத்துக்குமார்.
6.
முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க.
No wicket.
Second over படம் எங்கள் சந்தோஷ் லோ கேட்டா போச்சு, உருண்டே வந்து what and effort, சரியான ஸ்டாப்புங்க. குமரேசன் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் சரியான ட்ரை பண்ணாருங்க, ஆனால் தாண்டி போயிடுச்சு boundary.
நல்ல டிரைவிங்க, சூப்பர் டிரைவிங்க, super Fielder.
Next one இன்சைடேஜில் விக்கெட்டுங்க.
Out ஆகி வெளியேறுகிறார் பொன்னன் விடுதி நம்பிக்கை நட்சத்திரம்.
முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. போன பால் ஒரு wide. Next one defence mind sir தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களா, ஓட்டாங்க ஒரு ரன்.
நல்ல ஒரு ஸ்டெப்,
நல்லா பேக்கப் செல்வா.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க சந்தோஷ். டாட் பால் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
என்ன எதுவும் இழக்க வாய்ப்பு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை, ஆனால் ஃபீல்டரால் பிடிக்க முடியாது. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நின்று எடுத்தார், ஆனால் நிற்காமல் ஓட்டாங்க, ஓடி எடுத்துட்டாங்க. 2 ஓவருக்கு 21, ரிமைனிங் இருக்க 18க்கு 18 அடிக்கணும். அந்த தேர்ட் ஓவர் பட Pandi. First over first one full toss ball, bowler கையில் பட்டு போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
1 2ஆ மாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாஸாக வந்திருக்காரு இங்கே சந்தோஷ்.
இரண்டாவது
நல்ல பேக்கப்புங்க, உடம்புல போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
இரண்டு,
விக்கெட்டுக்கான வாய்ப்பாக அங்கே அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிதானமாக யோசிச்சாருங்க. ஸோ தப்பு பண்ணலை, எடுத்தோடனே த்ரோவை அடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் வெயிட் பண்ணி கரெக்டாக அடித்தார் குமரேசன்.
ஒரு ரன் அவுட், இரண்டு ஓட்டங்கள். நல்ல ஒரு பேக்கப், அருமையான ஒரு பேக்கப்.
அதன் காரணமாக விக்கெட்டாக மாறுது.
அவரும் தடுமாறினாரு.
பாண்டியனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு, இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா, புயல் வேகத்தில் விரட்டி வந்தாருங்க சந்தோஷ்.
பால் டாப்பில் பட்டது, ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள். எனக்கு 16க்கு 5. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால்.
நன்றாக
பாலோட fourth one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, தாண்டி போயிடுச்சுங்க.
6
6 சூப்பர்வான 6. பசுபதி பேட்லேருந்து நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
6 6 அடித்துள்ளார். வாழ்த்துக்கள். இந்த பால்
போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் இதையும் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிடிச்சாருங்க ரகு.
குட் கேட்ச், அருமையான கேட்ச்.
லாங் ஆப்பில் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சிக்கி சார் அந்த இடத்துல தட்டி விட்டு ஒரு ரன் ஓட்டாங்க.
அடிக்கப்பட்ட பந்து
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க.
7 ஓட்டங்கள் எடுத்தால் பொன்னன் விடுதி அணியினர் வெற்றி பெறலாம்.
ரிமைனிங் இருக்க 12 பாலுக்கு 7 அடிக்கணும்.
அதற்குள் சுருட்டினால் வடவா
இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ரகு ஒரு ரன்னு 2 ரன்னுக்கு போட்டால் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களா, ரன் அவுட்டை மாற்றுறாங்களான்னு பார்த்தா எடுத்து அடிக்கலை, ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ஓட்டம்.
செகண்ட் ஒன் நல்லா ஸ்டாப்புங்க, ஃபீல்டில் ஸ்டாப் பண்ணி போட்டார். அங்கே அடிக்கிறாருன்னு பார்த்தா கரெக்டாக பேக்கப் போயிருந்தார் செல்வா, ஆனால் ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் விக்கெட்டை எடுக்கிறாங்களான்னு பார்த்தா நல்லா டேக் ஆனுங்க.
நல்ல கேட்சுங்க, நல்ல ஒரு கேட்ச் பிடிக்கிற
சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு சந்தோஷ். நெக்ஸ்ட் ஒன் பாலை பார்த்து தெளிவாக கட் பண்ணியிருக்காரு விஷால் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஆனால் ஒரு ரன் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. எக்ஸலண்ட் டெலிவரி ரகு கையில் இருந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அடுத்தடுத்த பாலையும் இங்கே டாட் பாலை மாற்றிருக்காரு.
4 விக்கெட்டுகள்.
4 போன ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு. 3 ரனுக்கு மேட்ச் ஓவராக எங்கள் ரகு. கடைசி 6க்கு 4 அடிக்கணும்.
ஐந்தாவது ஓவர், முக்கியமான over, match over.
முக்கியமான ஓவர் யாரை Choose பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அங்கே பெரிய டிஸ்கஷன் போய்க்கே இருக்கு.
Catch is the match.
6 பாலுக்கு 4 அடிக்கணும். சந்தோஷ் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சந்தோஷ்.
Bowling, good bowling.
ரிமைனிங் 5க்கு 4. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல் டேஸ். அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்பு. சின்ன மிஸ் ஃபீல்டு. ஒரு ரன்னா 2 ரன்னா மாற்றி கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் இருக்க 4 பாலுக்கு 2. தேர்ட் ஒன் இன்சூரன்ஸில் விக்கெட் எடுத்திருக்காருங்க. மேட்ச்சில் ஒரு மாதிரி இங்கே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
முக்கியமான
3 பாலுக்கு 2 அடிக்கணும். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாலில் வின்னிங் ஷாட்டை மாற்றுறாங்கன்னு பார்த்தா ஒரு ரன் தாங்க ஓடி இருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஃபீல்டர் எடுத்து வச்சிட்டாங்க. இந்த ஒரு மேட்சை இங்கே டைப் பண்ணிட்டாங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
பாலோட ஃபிஃப்த் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காரா, ஒய்டு கொடுத்துருக்காங்க.
பந்து
ஒய்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
பொன்னன் விடுதி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
பொன்னன் விடுதி அல்லக்குறம் வடவாளம். வடவாளம் யங்ஸ்டர் பவுலர்ஸ் ஒரு விதத்தில் நல்லா போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அடுத்த போட்டியாக
கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போனாங்க.
வடவாளம் அணியினருக்கும் குண்டுப்பட்டி அணியினருக்கும்.